Hi friends, India New Zealand first ஓடிஐயில் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணி வந்து அபாரமான ஒரு ஸ்கோர் வந்து அடிச்சிருக்காங்க. New zealand மண்ணில் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணியுடைய ரெண்டாவது அதிகபட்ச டோட்டல் இது அப்படின்னே வந்து சொல்லலாம். இதற்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா New zealand மண்ணில் 2009 வந்து இந்திய அணி வந்து 393 ரன்கள் வந்து அடிச்சிருப்பாங்க. அதுதான் வந்து சாதனையாக இருந்துச்சு. இப்போ அந்த சாதனைக்கு அடுத்த இடத்துல வந்து 324 ரன் அடித்து இந்திய அணி வந்து ரெண்டாவது அதிகபட்ச ஸ்கோர் வந்து அடிச்சிருக்காங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா தலை Dhoni க்கு வந்து 2019 வந்து ரொம்ப சூப்பரான ஒரு ஆண்டாக வந்து அமைஞ்சிருக்கு. ஏன்னா வந்து கடைசி நேரத்தில் வந்து Dhoni அபாரமாக விளையாண்டுருப்பாரு. 33 பால் பிடிச்சி 48 ரன்கள் வந்து அடிச்சிருப்பாரு. விராட் கோலி வந்து 43 ரன்கள் அடிச்சிருப்பாரு. ஓப்பனிங் கிளம்புறாங்கன்னா ரோஹித் வந்து 87 ரன், ஷிகர் தவான் வந்து 66 ரன்கள் அடிச்சு சூப்பராக வந்து அசத்திருப்பாங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா New zealand மண்ணில் வந்து Dhoni யோட ஆவரேஜ் பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தலை Dhoni யோட ஆவரேஜ் வந்து New zealand மண்ணில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் போட்டியில் 11 இன்னிங்ஸில் விளையாண்டு 541 ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு. அவருடைய ஆவரேஜ் வந்து New zealand மண்ணில் பார்த்தீங்கன்னா 90.17. அதே சமயம் வந்து 6 50 அடிச்சிருக்காரு. ஹையஸ்ட் ஸ்கோர் வந்து 85 ரன் not out. So வந்து New zealand மண்ணில் அதிகமான ஆவரேஜ் வந்து தலை Dhoni வந்து வச்சிருக்காரு. அதாவது வந்து பாகிஸ்தானுக்கு அடுத்தபடியாக Dhoni அதிகமான ஆவரேஜ் வச்சிருக்கிறது வந்து New zealand மண்ணில் தான். அதே மாதிரி வந்து India New zealand ஒரு நாள் போட்டிகளில் அதிக ரன்கள் அடித்த வீரர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது முதல் இடத்துல வந்து மாஸ்டர் பிளாஸ்டர் சச்சின் இருக்காரு. 1750 ரன்கள் அடிச்சிருக்காரு. இப்போ ரெண்டாவது இடத்துக்கு வந்து விராட் கோலி வந்திருக்காரு. 1242 ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு. அந்த வகையில் வந்து New zealand க்கு எதிராக ஒரு நாள் போட்டியில் அதிக ரன்கள் அப்படின்னு பார்க்கும்போது கோலி இருக்காரு. அதே மாதிரி வந்து ஆவரேஜ் அப்படின்னு பார்க்கும்பொழுது தலை Dhoni வந்து இருக்காரு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.